ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு மீன் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி மீன் ஊறுகாய் செய்வதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு சூர மீன் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதை முள் இல்லாமல் மீனை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நல்லாவே கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து இந்த மீனுக்கு தேவையான மசாலா நாம் சேர்த்துக்கலாம். இப்போ மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். பாருங்க, இப்போ கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துருக்கு. இப்போ இந்த மீனுக்கு தேவையான அளவு நல்ல மிளகுத்தூள் சேர்த்துருக்கலாம். இவ்வளவும் போதும். வேறு மசாலா எதுவுமே இப்போ இந்த மீனில் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மீனை நாம் நல்லாவே விரசி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா எல்லா மீன் துண்டுலேயும் இறங்கணும். அது மாதிரி நாம் நல்லா இந்த மீனில் இந்த மசாலா இறங்கும்படியாக நாம் விரவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானதுமே இந்த விரவி வச்சிருக்கிற மீன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்ததுமே நாம் திருப்பி போட்டு மறுபக்கமும் நல்லா வேக விடுவோம். தீயை வந்துட்டு கம்மி பண்ணி வச்சு தான் நாம் இந்த மீனை வேக வச்சுக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இந்த மீன் நமக்கு கரெக்டான பருவத்தில் வெந்திருக்கு, போதும். இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் நாம் ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிடலாம். பாருங்கள், இப்படியே எல்லா துண்டுகளையும் நாம் இந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கு. நல்லெண்ணெய் சூடானதுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியும் கூட சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இதை கறியாமல் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பூண்டும் இஞ்சியும் வந்துட்டு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை நாம் இப்போ ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக வினிகர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு மூணு ஸ்பூன் மண் இது மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நாலு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ நாம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாம் உப்பு இந்த மசாலைக்கு தேவையான அளவு மட்டும் நாம் இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாம் மீனில் உப்பு சேர்த்து தான் பொரித்து எடுத்துருக்கிறோம். அதுக்காக இந்த மசாலைக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ நாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்து விரவக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து நாம் இந்த மசாலாவை கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பேஸ்ட் மாதிரி நாம் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான பதம்.
இப்போ நாம் கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அந்த நல்லெண்ணெய் சூடானதுமே நாம் இந்த பேஸ்ட் மாதிரி கலக்கி வச்சிருக்கிற மசாலாவை இந்த நல்லெண்ணெயில் சேர்த்து நல்லாவே கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலையில் இந்த எண்ணெய் எல்லாமே நல்லாவே கலந்து வரணும். அந்த மாதிரி நல்லா நாம் மசாலையை கலக்கி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் பொரித்து எடுத்து வச்சிருக்கிற இந்த மீனை எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் தட்டி நல்லாவே கிண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நாம் தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லாவே இந்த மசாலையில் கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த மீனில் இந்த மசாலா உள்ள எல்லாமே இறங்கி இருக்கும், டேஸ்டாக இருக்கும். அப்போ தான் பாருங்கள், இப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். ஆனால் இந்த மீனில் வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு முங்கி நிற்கணும். அதை மட்டும் கவனமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.